அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன, பாவங்களை விட்டும் மீள்பவர்களை அல்லாஹ் நேசிப்பது போன்று நேசிக்கின்றான். எப்படி பாவங்களை விட்டும் மீள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவ்வாறு வயுஹிப்புல் முத்தஹிரீன், இன்னும் தூய்மையாக இருப்போரையும் அல்லாஹ் நேசிக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, பாவங்கிறத நாம் என்ன செய்கிறோம்? தூய்மைப்படுத்துவதற்கு சில நன்மைகளால் நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது போல தூய்மையாக நம்முடைய வெளிப்புறமும் நம்முடைய வாழக்கூடிய வீடுகளாக இருக்கட்டும், வசிக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அதே போன்று நாம் அணியக்கூடிய உடைகளாக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றிலுமே தூய்மையான முறையில் இருக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் அதை விரும்பக்கூடியவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹனுடைய விருப்பம் அந்த தூய்மையில்தான் இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம்? மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானின் ஒரு கிளை என்பதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்வாங்க. திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய திர்மிதியிலும் சுனனு முஸ்னத் அஹமது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இன்னல்லாஹ நலீஃபுன், நிச்சயமாக அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ் தூய்மையானவன். யுஹிப்புன் நலாஃபத, தூய்மையை அவன் விரும்பக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க, நல்லிஃபு அஃப்னியத்தக்கும், நல்லிஃபு அஃப்னியத்தக்கும், உங்களின் வீட்டின் சுற்றுப்புறங்களை நீங்க என்ன செய்யுங்க, தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். வலா தஷப்பஹு பில் யஹூதி, யூதர்களுக்கு ஒப்பாகி விடாதீர்கள், அவர்கள்தான் குப்பைகளை வீடுகளில் சேர்த்து வைப்பார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபிலும் முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக வீடுகளில் குப்பையை சேர்ப்பதும் கூட ஒரு யூதர்களுடைய ஒரு பழக்கமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட தரங்கட்ட செயல்களை ஒவ்வொரு மனிதர்களும் செய்யக்கூடாது. அது அல்லாஹ் விரும்ப மாட்டான். தூய்மையான முறையில் இருங்க, ஆரோக்கியத்தை பெறுங்க அப்படிங்கிறத தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நாம பார்க்குறோம். அதனால தான் உடல் ஆரோக்கியங்கிறது எதுல இருக்கு? தூய்மையில தான் இருக்குது. அப்போ நம்ம வீட்டை நம்ம தூய்மையாக வைத்து கொண்டால் அல்லது நாம் இருக்கக்கூடிய இடங்களை, பொது இடங்களை தூய்மையாக ஆக்கி கொண்டால் அது என்ன செய்யும்? அல்லாஹ்வுடைய விருப்பத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. மற்றொரு ஹதீஸ்லையும் கூட இவ்வாறு சொல்வாங்க. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, லா ததுஹுலுல் மலாயிகா, லா ததுஹுலுல் மலாயிகத்து பைத்தன். ஒரு வீட்டில் மலக்குமார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நுழைய மாட்டாங்க. எந்த வீடுன்னு பார்த்தா ஃபீஹி சூரத்துன் ஒலா கல்புன் ஒலா ஜுனுபுன், எந்த வீட்டில் உருவப்படங்களோ நாய்களோ இருக்கின்றதோ அதே போன்று குளிப்பு கடமையாகியும் குளிக்காதவர்களுடைய வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. மிஷ்காத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இதுவும் கூட எவ்வளவு பெரிய ஒரு மானக்கேடான ஒரு செயல் அப்படிங்கிறதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. வீட்டில் என்ன செய்யக்கூடாது? உருவப்படம் இருக்கக்கூடாது. அதே போன்று நாய்களும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒரு நாய்ங்கிறது அசுத்தமானது, அது மேலே பட்டதுன்னா அது என்ன செய்யும், மிகப்பெரிய ஒரு நோய்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அதே போன்று வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் குளிப்பு கடமையான நிலைமைகளில் என்ன செய்யக்கூடாது, வீடுகளில் கூட சுற்றி வரக்கூடாது அப்படிங்கிறத மார்க்க வல்லுநர்கள் நமக்கு கற்றுத் தருவாங்க. என்ன காரணம்? அந்த வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நுழைய மாட்டாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், ஹதீஸின் மூலமா நாம் பார்க்கிறோம். அதனால தான் ஒரு கணவன் மனைவி இணைந்து விட்டால் நேரங்காலத்தோடு என்ன செய்யறது, அவங்க தூய்மையாகி கொள்ள வேண்டும். அதிகாலையில் தூய்மையாகி அந்த தொழுகை நல்ல அமலின் பக்கம் ஈடுபட வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் ஒவ்வொரு வீடுகள்லையும் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருவதன் மூலமாக அந்த வீடு பரக்கத்திற்குரியதாக ஆகின்றது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். மற்றொரு ஹதீஸ்ல அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க, சபிக்கப்படும் இரு விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். சபிக்கப்படக்கூடிய இரு விஷயங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அந்த இரு செயல்களையும் செய்பவர்கள் மக்களால் சபிக்கப்படுவார்கள். அவர்கள் யார் என்றால், மக்களின் நடைபாதையில் மலம் ஜலம் கழித்து அசுத்தம் செய்பவன். வழிபாதையில அசுத்தங்களை செய்யக்கூடியவரும் சபிக்கப்படக்கூடியவராக இருக்கின்றார் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி மற்றொரு விஷயத்தை சொல்றாங்க. மக்கள் நிழல் தேடும் மரங்களில் நஜீஸ் கழிப்பவன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட செய்தியாக இருக்கிறது. ஆக பொது இடங்களை சுத்தமாக வைப்பதை இந்த நபிமொழி நமக்கு என்ன செய்கின்றது, மிக வலியுறுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய மற்றொரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஒரு மனிதன் ஒரு பாதையில நடந்து சென்றால் அந்த பாதையில் முள் மரத்தின் ஒரு கிளையை பெற்றுக்கொண்டார். அதை எடுத்து பாதையை விட்டும் அகற்றினார். இதனால் அல்லாஹ் என்ன செய்யறான், அவருக்கு நன்றி செலுத்தினான். ஒரு பாதையில கிடக்கக்கூடிய ஒரு முள்ளை எடுத்து ஓரமா போட்டு அந்த பாதையை தூய்மையாக்கக்கூடிய ஒரு மனிதரை அல்லாஹ் என்ன செய்யறான், அவருக்கு நன்றி செலுத்துவது மட்டுமல்லாமல் அவருக்கு மன்னிப்பையும் அல்லாஹு தாலா வழங்குகின்றான். அந்த பாதையை போகக்கூடிய மனிதர்கள் செல்லக்கூடிய பாதையை தூய்மையாக்கக்கூடியவருக்கும் கூட இவ்வளோ பெரிய ஒரு அல்லாஹ்னுடைய நன்றி கிடைக்கப்பெறுகிறது, மன்னிப்பு கிடைக்கப்பெறுகின்றது என்றால் எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் மிக்க ஒரு செயல் அப்படிங்கிறத கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்க்கணும். மற்றொரு அறிவிப்புல அதே ஹதீஸ்ல குறிப்பிடப்படுகின்றது, அந்த நபர் சுவனத்தில் உலா வருவதை நான் கண்டேன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதும் அதே தொடரில் மற்றொரு அறிவிப்பில் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இப்படிப்பட்ட நற்செயலின் மூலமாக, தூய்மையின் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும், மன்னிப்பை பெற வேண்டும். அது மட்டுமல்லாது சுவனத்தில் நுழைவதற்கு இப்படிப்பட்ட ஒரு தூய்மை கூட மிக காரணமாக இருக்கின்றது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாமல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகை நடத்தும் பொழுது சூரா அர்-ரூம் என்ற அத்தியாயத்தை ஓதுகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிராஅத்தில் சற்று சந்தேகம் ஏற்பட்டது, தடுமாற்றம் ஏற்பட்டது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சிறப்பான முறையில் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு சஹாபாக்களிடம் சொன்னாங்க, நம்முடன் தொழுகிற சிலருக்கு என்ன கேடு ஏற்பட்டது, சுத்தத்தில் பேணுதல் இல்லாமல் நம்முடன் தொழுகின்றார்களே, யார் நம்முடன் தொழுகின்றாரோ அவர் ஒலுவை சரியான முறையில் அமைத்து கொள்ளட்டும், நமக்கு தொழுகையில் கிராஅத்தில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு அவர்தான் காரணம் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் நஸஈ என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக தொழுகையில் ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு காரணமும் கூட அந்த தொழக்கூடியவர்கள் சரியான முறையில உலுவை பேணாததின் காரணத்தினால் அந்த குழப்பங்கள் என்ன செய்கின்றது, ஏற்படுகின்றது. அதனால நீங்க தொழ வரக்கூடிய நேரத்திலையும் கூட என்ன செய்யுங்க, சரியான முறையில உங்க உலுவை சரியாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா சிலவங்க என்ன செய்யறதில்ல, அந்த உலுவை பரிபூர்ணமான முறையில செய்யறதில்ல. முகத்தை கழுவக்கூடிய நேரத்துல இரு காதினுடைய சுனை வரை நம்ம என்ன செய்யணும், சோனை வரை நன்கு முன்னற்றி ரோமத்திலிருந்து தாடை வரை, அதே போன்று இரு சோனைகளுக்கு அருகில் வரை நம்ம என்ன செய்யணும், கழுவணும். ஆனா சிலவங்க என்ன செய்யறாங்க, அந்த முகத்தை கழுவது கூட லேசாக கழுவிட்டு வந்துடுறாங்க. கையை சரியான முறையில முழங்கை வரை கழுவுவது கிடையாது. இப்படி உலுவில் குறைபாடுகள் ஏற்படுவதன் மூலமாக தொழுகையில் சில தடுமாற்றங்கள், குறைகள் ஏற்படுகின்றது. அதனால சரியான முறையில உலுவை நீங்கள் பரிபூர்ணமாக்கி கொள்ளுங்கள் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் நாம் பார்க்கிறோம். ஆக இவைகளை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோமேயானால், தூய்மை மிக மிக அவசியமான ஒன்று. அந்த தூய்மையின் மூலமாகத்தான் மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறை அன்பு கிடைக்கப் பெறுகின்றது. அது மட்டுமல்லாது ரஹ்மத்துடைய மலக்குமார்களும் தங்களுடைய வீட்டிற்கு வருகை புரியக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்படுகின்றது. அதன் மூலமாக அந்த வீட்டிற்கும் பரக்கத்து ஏற்படுகின்றது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக, குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். நம்முடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய பொது இடங்களாக இருந்தாலும் சரி, அவைகளிலே சுத்தத்தை பேணக்கூடிய தருணத்தில் அது சுவனத்தை அடைய ஒரு பாக்கியமாக இருக்கின்றது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக சுத்தத்தை பேணி அதன் மூலமாக சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.